என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். நித்தமம் நித்தம் நித்தம் ஏதாவது ஒரு ரூபத்திலே உன் நிம்மதியை சிதைக்க நிகழ்வுகள் எல்லாம் வடிவம் கொண்டதாய் வருகிறதா? திக்கு தெரியாத அகண்ட இருள் சூழ்ந்த காட்டில் நின்றால் கூட பரவாயில்லை. ஆனால் என் நிலைமை கடலில் திக்கு தெரியாமல் நிற்கிறேனே என்கிறாயா? இறங்கினால் தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும், படகில் நின்றால் அடிக்கும் காற்று நிலை தடுமாறச் செய்கிறது என்கின்ற வேதனைகளையெல்லாம் நீ உணர்கிறாயா? வாழ்விலே வாழ்விலே சிலர் தன் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று சொல்லுவார்களே, ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என்னுடைய ரூபத்திலே உன்னை பொருத்த இத்தனை செய்கிறேன். தண்ணீர் கழுத்து அளவு வந்த போது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உள்ள அளவில் தண்ணீரில் பரிதவிக்க எப்படி நான் விட்டு விடுவேன்? வழியை காண்பிக்கின்ற உன் சாயப்பா எப்படி விடை தராமல் இருப்பேன்? என்னை நீ நம்ப வேண்டும், நம்பியே ஆக வேண்டும். மேலே நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நம்பி பொறுமை காத்து வர வேண்டும். எவ்வளவு பொறுமையாய் நீ இருக்க முடியுமோ அவ்வளவு பொறுமையாய் இருந்தாக வேண்டும், இருக்கவும் முடியும். போர்க்களத்திலே உள்ள கடைசி யுத்தத்தில் நிற்கிறேனே சாயப்பா, கையிலே ஆயுதம் இருந்தும் மனதளவில் நான் வலிமை இழந்து இருக்கிறேனே சாயப்பா என்கின்ற உன்னுடைய குமுறல் எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ அதை உணர்ந்தால் உன் கையிலே உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தரப்போகிறேன். அதனால் அதனால்தான் உன் கையில் ஆயுதம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு நான் செய்தேன். என் குழந்தையான நீ மனதளவில் துன்பத்தாலும் மனவலியாலும் வாழ்க்கையை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து போய் நீ நிற்கிறாய். அதை பார்த்த என் உயிர் வலிக்கின்றது, வேதனை அடைகின்றது. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்து அடுத்து உன் வாழ்விலே அழகிய நிம்மதியான மகிழ்ச்சிகரமான வெற்றியான நிகழ்வுகளை நடத்தி வைப்பேன். இதை உன் மனதிலே நன்றாக பதிய வைத்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாய் என் வாயிலிருந்து நீ கேட்பாய்.
என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைக்க விரைந்து வருகிறது. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, எதற்கும் நீ கலங்காதே. உன்னிலே நிச்சயம் நான் வெற்றி என்கின்ற தீபத்தை ஏற்றுவேன். என் பரிபூரணமான அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என்னுடைய பிள்ளை நீ. உன்னுடைய சாயப்பா, உன்னுடைய வழித்துணை சாயப்பா இருக்கின்ற பொழுது நீ ஏன் வருத்தப்பட வேண்டும்? ஜெய் சாய்ராம். அல்லா மாலிக்.